வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அட்வான்ஸாக உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 24ஆம் தேதி தான் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது 21ஆம் தேதியே உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நமக்கு மாடல் காட்டக்கூடிய அந்த மேப்பில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த மாடல் மேப்பில் நமக்கு வரக்கூடிய நாட்களில் காற்றுடைய போக்கினுடைய காலங்கள்லாம் மேப்பில் மாடலுடைய சார்ட்டில் நம்ம பார்க்க முடியும். இது ஒரு வகையான கணிப்புகளுக்கு உதவக்கூடிய ஒரு அறிவியல் முறை தான். அந்த முறையில் மாடல் சார்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த தினம் அப்படிங்கிறது இன்றைய தினத்துக்கான ஒரு சார்ட். இந்த சார்ட்டில் பார்க்குறோம், காற்றுடைய போக்கெல்லாம் பார்க்குறோம். இவ்வாறு காற்றுடைய போக்கு கிழக்கு திசையிலேருந்து வருது. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் காற்று வலுவாகவோ ஒரு சுழற்சிக்கோ வாய்ப்பு இல்லாத இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த காற்றுடைய சீராக இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இது போகக்கூடிய நாட்களில் நமக்கு ஒரு வளிமண்டல சுழற்சியை அது அடுத்த கட்டமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க முன்கூட்டியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம பார்க்கணுன்னா வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து இது எப்படி மாறுது அப்படின்னா நம்ம பார்க்குறோம். இது 20ஆம் தேதி 19ஆம் தேதி நாளை தினம் இல்லை அந்த ஒரு வளிமண்டல சுழற்சிக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு 19ஆம் தேதி பிறகு 20ஆம் தேதி பார்த்தோன்னா ஒரு சுழற்சி நல்லாவே தெரியுது. இந்த சுழற்சியினுடைய காரணமாக 21ஆம் தேதி நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்குறோம், இது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தற்போதைய தகவல். இதெல்லாம் உறுதியாக இதே நிலை தான் இருக்குமானா நிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு மாற்றமும் வானிலை நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு செயல். தொடர்ந்து இது மாறுதலை கண்காணித்தே இருக்கிறதுனால தான் நமக்கு அப்பப்போ மழைக்கான வாய்ப்புகளை தினந்தோறும் கொடுக்குறாங்க. ஒரு வாரத்துக்கு மொத்தமாக கொடுக்காம தினமும் வானிலையுடைய முன்னறிவிப்பு கொடுக்கப்படுறதும் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை எந்த இடங்களில் மழை பெய்யும்னு சொல்கிறது காரணமே இந்த மாறுதல்களால தான். ஸோ தொடர்ந்து மாறுதலை கண்காணித்து வரதுனால இப்போ இருக்கக்கூடிய சூழல் இதுதான் அப்படிங்கிறத வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய 21ஆம் தேதி நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் அப்படின்னு வானிலை சொல்லியிருக்காங்க. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வங்கக்கடலில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வரும்னு சொல்லியிருக்காங்க. Which is அது நமக்கு வடகடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கடலோர பரப்பை ஒட்டி அது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாகவே நமக்கு 22, 23ஆம் தேதி நமக்கு மிக கனமழை எதிர்பார்க்கிறதா வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. தற்போதைய தகவல் படி கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், 21ஆம் தேதி உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் நகர்ந்து 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலுவடைஞ்சு கரையை நோக்கி வரும் பொழுது சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போன்று ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுவையிலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது புயலாக வலுப்பெறுமா அல்லது இதனுடைய சொன்ன எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட கூடுதலாக மழை வருமா என்பதெல்லாம் இன்னும் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. அடுத்தடுத்து அதோடைய நகர்வு, அதோடைய உருவாகுதல் பொறுத்து மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. இது 22ஆம் தேதிக்கான மழைக்கான வாய்ப்பு. இதே 23ஆம் தேதியும் சென்னைக்கு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இன்னும் உருவாகவே இல்லை. 21ஆம் தேதி தான் உருவாகுது. அது உருவானதுக்கு பிறகு தான் இன்னும் அதனுடைய முழுமையான ஒரு வடிவத்தை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதை கண்காணித்திருக்கிறதாகவும் வானிலை தெரிவித்திருக்கிறாங்க. 24ஆம் தேதிக்கு முன்னதாகவே அது உருவாகக்கூடிய சூழல் இருப்பதனால அது மேலும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் கூர்ந்து கவனித்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தீபாவளி அன்று சென்னைக்கு மழை இல்லை. ஆனால் தீபாவளிக்கு பிறகு மிகவும் விழிப்புடன் பார்க்க வேண்டிய 2 நாட்கள் 22ஆம் தேதி, 23ஆம் தேதி என்று நிர்வாக ரீதியாக வானிலை ஆய்வு மையம் அரசுக்கு ஒரு முன்கணிப்பை வெளியிட்டிருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய முன்னறிவிப்பில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். இன்னும் இது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதனால அடுத்தடுத்த நாட்களில் இது எந்த மாதிரியான மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.